ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கேதான் இருக்கிறோம் என்றான். அப்போஸ்தலர் 16:28. கர்த்தருக்கு மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவித்ததின் நிமித்தம் பவுலும் சீலாவும் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். சிறை காவலாளியோ நித்திரையா இருந்தான். திடீரென நடு இரவில் சிறைச்சாலை கதவுகள் அதிசயமாக திறந்து கொண்டன. உண்மையில் அச்சமயத்தில் திறந்தது சிறை கதவுகள் மாத்திரமல்ல, சிறை காவலாளிக்கு நற்செய்தியை அறிவிப்பதற்கான ஒரு வாசலும் திறந்தது. சிறைச்சாலை கைதிகள் அனைவரும் தப்பிச் சென்றிருப்பார்களோ என்று எண்ணி பயத்தினால் காவலாளி தற்கொலை செய்ய முற்பட்ட போது பவுலும் சீலாவும் அவனை தடுத்து, கைதிகள் எவரும் தப்பி போகவில்லை, உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே என்று சொன்னார்கள். காவலாளி பவுலையும் சீலாவையும் நோக்கி கேட்ட முதல் கேள்வி, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்பதாகும். ஒருவேளை அவன் ஏற்கனவே நற்செய்தியை குறித்து கேள்விப்பட்டிருந்திருக்கலாம். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் பவுல் மற்றும் சீலாவுடைய சாட்சியே காவலாளியை ரட்சிப்புக்கு நேரே வழிநடத்தியது. அன்பானவர்களே, இன்று கிறிஸ்துவின் நற்செய்தியானது தொலைக்காட்சி, இணையதளம், சோசியல் மீடியாக்கள், நற்செய்தி கூட்டங்கள், சஞ்சிகைகள், பத்திரிகைகள் ஆகியவற்றின் மூலமாக அறிவிக்கப்படுகின்றன. சுவிசேஷத்தை போட்டி போட்டுக் கொண்டு அறிவிக்கும் சபைகளும் ஸ்தாபனங்களும் எங்கும் பெருகிவிட்டன. இது நல்லதுதான். சில இடங்களிலே அறிவிக்கப்பட்டவர்களுக்கே மீண்டும் மீண்டும் நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. நாம் அறிவிக்கும் நற்செய்தியை ஜனங்கள் காண்கிறார்களா, கேட்கிறார்களா என்பதுதான் முக்கியம். சிறை காவலாளி நற்செய்தியை கேள்விப்பட்டது மாத்திரமல்ல, நற்செய்தியை அறிவித்தவர்களுடைய சாட்சியை நேரிலே கண்டான். தன்னை மட்டுமல்ல, தன் குடும்பத்தையுமே கிறிஸ்துவுக்கென ஒப்புக் கொடுத்தான். அன்பின் சகோதரனே, சகோதரியே, உங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள், உற்றார், உறவினர் உங்கள் பிரசங்கத்தை மாத்திரமே கேட்கிறார்களா அல்லது உங்கள் வாழ்க்கையையும் காண்கிறார்களா? அவர்கள் ரட்சிப்புக்குள் வழிநடத்தப்பட வேண்டுமானால் நீங்கள் அனுபவிக்கும் இயேசு கிறிஸ்துவின் சாயலையும் அவரது அன்பையும் நமது அன்றாட வாழ்க்கையில் காண்பிப்போம். கர்த்தர் மகிமைப்படுவார்.
ஜெபம் செய்வோம்.
சர்வ வல்லமையும் இரக்கமும் உள்ள பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் ஆண்டவரே, நாங்கள் அறிவிக்கும் கிறிஸ்துவின் நற்செய்தி வெறும் வாய்ப்பிரசங்கமாக மாத்திரம் இருக்காதபடி அதை நடத்தையிலும் வெளிப்படுத்த எங்களுக்கு கிருபை செய்தருளும். இந்த நாளிலும் உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிற எங்கள் கவலைகள், சந்தேகங்கள், பயங்கள் எங்களை தாக்கி விடாதபடி எங்களை காத்து உம்முடைய சமாதானத்தை எங்களுக்கு தந்தருள ஜெபிக்கிறோம். அப்பா, உம்முடைய ஞானத்தால் எங்களை வழிநடத்தி நீர் எங்களுக்கு கேடயமாக இருந்து எங்களை பாதுகாத்தருள ஜெபிக்கிறோம். தேவனே, எங்கள் எதிர்பார்ப்புக்கு மேலாகவும் அளவுக்கு அதிகமாகவும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வரும் ரட்சிப்பை அனைத்து மக்களும் பெற்றுக்கொள்ளவும் உமது கிருபையை ஒரு மனிதர் கூட இழந்து விடாதபடி காத்துக்கொள்ளவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவையும் அவரது ரட்சிப்பின் செய்தியையும் கேட்டிராத மக்களுக்கு நற்செய்தி அறிவிப்பதற்கான வாசல்கள் திறக்கப்படவும் மிஷினரிகளுக்கு கர்த்தருடைய கரம் வழிகாட்டவும் அவர்களை பலப்படுத்தவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கன்மலையும் கோட்டையும் பாதுகாப்புமான கோபுரமாக கேடயமாக இருந்து பலப்படுத்தி விசுவாசத்தில் நிலைத்திருக்க கிருபை செய்தருளுங்க. ஆண்டவரே, குறைவுள்ள வேளைகளில் சோர்வடையாத மனதுடன் விசுவாசத்தை காத்துக்கொள்ளவும் நீர் தரப்போகிற ஆசீர்வாதத்தையும் அதன் மூலம் கிடைக்கிற மகிழ்ச்சியையும் பெற்று அனுபவிக்கவும் இரக்கம் செய்தருளுங்க. ஒவ்வொருவரின் போக்கையும் வரத்தையும் பாதுகாத்து வழிநடத்த ஜெபிக்கிறோம். குடும்பங்கள் தேவ சமாதானம் நிறைந்ததாக இருக்கவும், பெற்றவர்கள் முன்மாதிரியாக தேவ அன்போடு செயல்படவும், பிள்ளைகள் சகோதர ஐக்கியத்தில் நிலைத்திருக்கவும், ஐக்கியத்தை கெடுக்கிற சாத்தானின் கிரியைகளை இயேசுவின் நாமத்தினாலே ஜெயங்கொண்டு சமாதானமான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழவும் அனுகிரகம் செய்யுங்க. ஒவ்வொருவரின் அப்பம், தண்ணீர், பொருளாதாரம், வருமானம், வேலை, தொழில், வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படவும் விருத்தி அடையவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை நினைவுகூரும் ஒவ்வொருவரின் இருதய விருப்பம் நிறைவேற்றி அவர்களை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். திருமணமாகி நெடுங்காலமாய் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும் அனைவர் வாழ்விலும் தேவ இரக்கம் வெளிப்பட ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் துன்பப்படுகிறவர்கள் வாழ்வில் சமாதானம் உண்டாக தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். திருமணத்திற்காக வரன் பார்க்கும் குடும்பங்களில் ஏற்ற வாழ்க்கை துணையை தந்து ஆசீர்வதிங்க. கர்ப்பஸ்திரீகளின் பலவீனங்கள், பயங்கள் நீங்கி சுகப்பிரசவம் உண்டாக கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, இருக்க இடமின்றி வாழ்வோருக்கு ஏற்ற உதவிகள் கிடைத்து பாதுகாப்பாய் வாழவும், மனம் பேதலித்து சுற்றி அலைகிற ஒவ்வொருவரும் பாவ சாப கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்படவும், குடும்பத்தோடு சேர்ந்து வாழவும், ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ரட்சிக்கப்படவும், சமாதானமான வாழ்க்கை வாழவும், ஆட்சி பொறுப்பில் உள்ளோர் உண்மையாய், உத்தமமாய், நீதியாய், நேர்மையாய் செயல்படவும், வளமான தேசத்தை உருவாக்கவும் ஏற்ற ஞானம் தந்தருள ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய், அதற்கு பதில் தந்ததற்காய் உமக்கு நன்றி சொல்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.